நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புறவியலில் காணப்படும் சில சமூக செய்திகளை நாம் காண இருக்கின்றோம். TNPSC, UPSC போன்ற தேர்வுகளுக்கு நாட்டுப்புறவியல் பாடமாக வைக்கப்பட்டிருப்பதை அறிவீர்கள். எனவே சமூகம் சார்ந்த சில செய்திகளை நாம் உள்வாங்க இருக்கின்றோம். வினாத்தாள்களை நீங்கள் புரட்டி பார்த்தால் இந்த நாட்டுப்புறவியலை அடிப்படையாக கொண்டு சமூக செய்திகளை வழங்குக என வினாக்கள் கேட்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே நான் இந்த பதிவிலே நாட்டுப்புறவியலை மையமாக கொண்டு பிறப்பு முதல் பூப்பு அடைதல் வரை இருக்கிற செய்திகளை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். நம்முடைய நாடு குறிப்பெடுத்துக்கொண்டு தேர்வு நேரத்திலே நண்பர்கள் இதை பயன்படுத்தும்படி அன்புடன் வேண்டுகிறேன். நம்முடைய நாடானது வெப்பம் மிகுந்த ஒரு நாடு, வெப்பம் மிகுந்த நாடு. இந்த நான் வழங்குகின்ற செய்திகள் சோமலே என்ற அறிஞர் நாட்டுப்புறவியல் சார்ந்த ஒரு நூலிலே மிக அழகாக பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்தையும் பிற செய்திகளையும் தொகுத்து நான் உங்கள் முன் வழங்குகிறேன். நம்முடைய நாடு வெப்பம் மிகுந்த ஒரு நாடு. இந்த வெப்பத்திற்கு மருந்தாக அல்லது வெப்பத்தை தணிப்பதற்காக தமிழ் மக்கள் பெரும்பாலும் வாரத்திலே 2 நாட்கள் தங்களுடைய உடம்பிலே நல்லெண்ணெயை தேய்த்து நன்கு ஊறிய பிறகு பின் குளிக்க செல்லுவர். குளிக்கின்ற பொழுது சிகைக்காய் தூளையும் சேர்த்து உடம்பிலே தேய்த்து குளிக்கின்ற பழக்கம் உண்டு. இது உடல் சூட்டை தணிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை அக்கால மக்களிடையே இருந்து வந்தது. இவர்கள் எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கென சில நாட்களையும் வகுத்து வைத்திருந்தனர். குறிப்பாக ஆண்கள் வாரத்திலே புதன்கிழமையும் சனிக்கிழமையும் தன்னுடைய உடம்பிலே இந்த நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பார்கள். பெண்கள் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தங்களுடைய உடம்பிலே இவ்வாறு எண்ணெயை தேய்த்து தலையிலே எண்ணெயை தேய்த்து கொண்டு குளிப்பார்கள். இந்த ஆண் பெண் இருபாலரும் ஒரே நாளிலே எண்ணெய் தேய்த்து முழுகக்கூடாதா என்ற ஒரு வினா நம்மிலே எழலாம். மரபு வழியாக பரம்பரை பரம்பரையாக இவ்வாறு குளிப்பது தவறு என்ற ஒரு எண்ணம் நம்முடைய மக்களிடையே, தமிழ் மக்களிடையே இருந்து வந்திருக்கிறது. காரணம், எண்ணெய் நீராடுகின்ற, எண்ணெய் தேய்த்து குளிக்கின்ற அந்த நாட்களிலே அல்லது அந்த நாட்கள் ஓய்வு நாட்களாக இவர்கள் கருதி அதை கடைபிடித்திருக்கின்றனர். குறிப்பாக ஆண் பெண் சேர்க்கை இந்த நாளிலே நடக்கக்கூடாது என்று மிகவும் கண்டிப்பாக நம் கிராமத்து மக்கள் இருந்திருக்கின்றனர்.
இந்த பழந்தமிழர் இதை ஒரு குடும்ப கட்டுப்பாட்டு முறையாக அனுசரித்து வந்தனர் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். மேலும் எந்தெந்த உறுப்புகளிலே எண்ணெய் தேய்க்க வேண்டும், எந்த உறுப்புகளிலே எண்ணெய் தேய்க்கக்கூடாது என்ற ஒரு விதிமுறையையும் அவர்கள் கடைபிடித்திருக்கின்றனர். காது, வயிறு போன்ற பகுதிகளிலே எண்ணெயை அவர்கள் தேய்க்கக்கூடாது. குளிக்கும்போது காது, வயிறு போன்ற பகுதிகளிலே எண்ணெய் தேய்க்கக்கூடாது. கண்கள் அல்லது உள்ளங்கால்களிலே எண்ணெயை நன்கு அவர்கள் தேய்க்க வேண்டும். இதை ஒரு நாட்டுப்புற பாடல் கூட வெளிப்படுத்துகிறது. விட்டு கெட்டது காது, விடாமல் கெட்டது கண், தொட்டு கெட்டது வயிறு, தொடாமல் கெட்டது காலு என்ற ஒரு நாட்டுப்புற பாடல் இதை பதிவு செய்கிறது. ஒரு பெண் கருவுற்றதும் அந்த பெண் தனியே உறங்கக்கூடாது என்ற விதிமுறை அக்காலத்தில் இருந்தது. இருட்டிய பிறகு கருவுற்ற பெண் வெளியே போகக்கூடாது. நறுமணப் பொருட்கள் கலந்த எந்த விதமான உணவுப் பொருட்களையும் அந்த கருவுற்ற பெண் உண்ணக்கூடாது. கிரகணங்கள் தீண்டிய காலத்திலே அவள் கால்களை ஆட்டாமல் படுத்து கொள்ள வேண்டும் என்று பெரியோர்கள், குடும்பத்தில் இருக்கிற பெரியோர்கள் கவனமாக பார்த்து வந்தனர். வயிற்றிலே குழந்தை இருக்கின்ற பொழுது அவள் ஆற்றை கடப்பதோ அல்லது மலை ஏறுதலோ கூடாது என்ற விதிமுறைகளை கடுமையாக அவர்கள் கடைபிடித்திருக்கின்றனர். ஃபோட்டோ எடுக்கக்கூடாது என்ற ஒரு விதிமுறையும், ஃபோட்டோ என்பது பிற்காலத்திலே வளர்ந்த ஒன்று, இருந்தாலும் அக்காலத்திலே அந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடாது என்ற ஒரு விதிமுறையை அவர்கள் கவனத்தோடு கடைபிடித்தனர். கரு உண்டாகிய 5 அல்லது 7வது மாதத்திலே அந்த பெண்ணுக்கு வளைகாப்பு என்ற ஒரு சடங்கினை அவர்கள் நடத்துவார்கள். வளைகாப்பு என்ற ஒரு சடங்கை நடத்துவார்கள். கருவுற்றவளுக்கு புதிய வளையல்களை கை நிறைய போட்டு அழகு பார்த்து இந்த சடங்கு நடைபெறும். குறிப்பாக அந்த பெண்ணினுடைய மாமியாரோ அல்லது நாத்தனாரோ அவளை கோவிலுக்கும் வளையல் கடைக்கும் அழைத்து சென்று இந்த வளையல்களை கை நிறைய போட வேண்டும் என்பது மரபு. வசதி மிகுந்தவர்கள் வளையல்காரனுக்கு சொல்லி அனுப்பி அவனை வீட்டுக்கே வரவழைப்பர். பெரியவர்களுக்கு நினைவிருக்கலாம், பழங்காலத்திலே இந்த வளையல்களை ஒரு பெட்டியிலே அடக்கி முதுகிலே தோளிலே சுமந்து கொண்டு வளையல்காரர்கள் கிராமங்களிலே தெரு தெருவாக வருவார்கள். அத்தனை வளையல்களும் அத்தனை டிசைன்களும் அந்த சிறிய பெட்டிக்குள்ளே அழகாக அடக்கி வைத்திருப்பதை பெரியவர்கள் கண்டிருப்பார்கள். இந்த தேர்வுக்கு தயாராகின்ற சிறுவர்களாகிய பிள்ளைகளாகிய இளைய தலைமுறையினர் அதை எந்த அளவுக்கு அறிந்திருப்பீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் வளையல்காரன் ஒரு வளையல் கடையே ஒரு பெட்டிக்குள் அடைத்து தோளிலே சுமந்து தெரு தெருவாக வருவது உண்டு. இந்த வளையல்காரனை அல்லது வளையல் கடையை வீட்டுக்கே அழைத்து அவளுக்கு வளையல் போடுவதும் உண்டு. புது வளையலை அணிந்த பிறகு அவள் வீட்டிலே இருக்கின்ற முதியவருடைய காலிலே விழுந்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வாள் என்பது மரபு வழி சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி. அதன் பிறகு சீமந்தம் என்ற ஒரு சடங்கு 6 அல்லது 8வது மாதத்திலே இந்த சடங்கு நடைபெறும். இந்த சடங்கு நடைபெறுகின்ற பொழுது யாக தீயை மூட்டி கணவனும் மனைவியும் அந்த தீயை சுற்றி வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்பொழுது கணவனும் மனைவியும் ஒரு சேர தங்களுக்கு நேர இருக்கின்ற அந்த பிள்ளை பேறு என்பது அல்லது தன் மனைவிக்கு நடக்க இருக்கின்ற பிள்ளை பேறு என்பது சுகமாகவும் சுகப்பிரசவமாகவும் எளிமையான பிரசவமாகவும் அமைய வேண்டும் என்று சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்வர். அது மட்டுமல்ல, மகப்பேற்றிலே அந்த பிரசவத்திலே தங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்க வேண்டும் என்ற வேண்டுதலும் கட்டாயம் இடம்பெறும் என்று சொல்லுவார்கள். ஒருவேளை அந்த பெண் பிரசவத்தின் பொழுது பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் கணவனும் மாமியாரும் அந்த பெண்ணோடு பிரியமாக நடப்பது இல்லை என்ற ஒரு நம்பிக்கை மிக அழுத்தமாக அக்காலத்திலே பரவி இருந்தது. இக்காலத்திலே கூட இந்த கருத்து இருக்கிறது என்று சொல்லலாம். வளர்ந்துவிட்ட நாகரிகமான சூழ்நிலையிலே பல குடும்பங்களிலே இல்லை. ஆனால் பின்தங்கிய ஒரு சில குடும்பங்களிலே இன்றைக்கும் இந்த நிகழ்ச்சி ஆண் குழந்தையானாலும் பெண் குழந்தையானாலும் ஒன்றுதான் என்ற உணர்வு இன்றைக்கு மேலோங்கி இருக்கிறது. ஆனால் சில குடும்பங்களிலே இன்றைக்கும் இந்த கருத்து ஒரு வலியை ஏற்படுத்துகின்ற வகையிலே பதிந்துதான் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும் வரை, ஒருவேளை ஒரு பிரசவத்திலே பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அடுத்தடுத்து அவள் எப்படியாவது ஒரு ஆண் குழந்தையை பெற்றுத்தர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு தீராத ஆசையும் அந்த பெண்ணினுடைய மாமியாருக்கும் அந்த கணவனுக்கும் இருந்தது என்று நாட்டுப்புற பாடல்கள் வழியாக நம்மால் அறிய முடிகிறது. மனைவி கருவுற்ற போது இந்த வைதீக பிராமணர்கள் முகசவரம் செய்ய மாட்டார்களாம். ஏனென்று சொன்னால் இது மரபு மரபாக அவர்களால் கடைபிடிக்கப்பட்ட ஒரு செய்தி. ஏனென்று சொன்னால் அப்படி சவரம் ஷேவிங் செய்கின்ற பொழுது அந்த கத்தி முகத்திலே படுகின்ற பொழுது மனைவி வயிற்றுக்குள்ளே அவன் விதை போட்டு வளர்த்து வருகின்ற குழந்தைக்கு கேடு ஏதாவது உண்டாக்கிவிடும் என்று சொல்லி அவர்கள் அந்த சவரம் செய்ய மாட்டார்கள் என்ற செய்தி நாட்டுப்புற பாடல்களிலே இலக்கியங்களிலே பதியப்பட்டிருக்கிறது.
பெரும்பாலும் தமிழருடைய பாரம்பரியத்திலே இந்த சித்திரை மாதம் என்பது நல்ல முதுவேனிற் காலம் என்று சொல்லுவார்கள். நல்ல வெயில் அதிகமாக இருக்கின்ற காலம் இந்த சித்திரை மாதம். அப்பொழுது குழந்தை பெறுவது என்பது தாயினுடைய உடல் நலத்திற்கும் குழந்தையினுடைய உடல் நலத்திற்கும் ஒவ்வாது என்ற ஒரு நம்பிக்கை அழுத்தமாக அக்காலத்தில் பரவியிருந்தது. எனவே அதை தடுப்பதற்காக பழங்காலத்திலே சில வழிமுறைகள் கடைபிடிக்கப்பட்டதை நம்மால் தெளிவாக உணர முடிகிறது. 10 மாதத்திற்கு முன்னர், அதாவது ஆடி மாதம் இளம் கணவன் மனைவியரை சேர விடாமல் தடுப்பதற்கான முயற்சிகளை பழங்காலத்திலே அல்லது நாட்டுப்புறங்களிலே கிராமங்களிலே கடுமையாக கடைபிடிக்கப்பட்டது என்ற செய்தியை நம்மால் அறிய முடிகிறது. இதனாலே ஒரு சடங்கை அவர்கள் அக்காலத்திலே அழுத்தமாக சமுதாயத்தில் வைத்திருந்தனர். ஆடிக்கு அழைத்தல் என்ற ஒரு சடங்கின் மூலமாக பெண்ணை பெற்றவர்கள் ஆடி மாதம் அவளை தங்களுடைய வீட்டிற்கு அழைத்து சென்று தங்களுடைய வீட்டிலே அவளை இருத்தி கொள்ளுவர். ஆனி மாத இறுதியிலே தான் அவளை அழைத்து வந்து கணவனோடு விடுவர். இப்படி ஆவணி பிறந்த பிறகு கணவன் வீட்டிற்கு அனுப்பி வைக்கின்ற முறை பழங்காலத்திலே அழுத்தமாக இருந்தது. ஆனால் பகுத்தறிவு என்ற பெயரிலே தற்போது இத்தகைய செயல்பாடுகள் பரவலாக ஒரு தளர்ச்சி ஏற்பட்டு இந்த நிலை மாறுகின்ற ஒரு சூழலை நம்மால் காண முடிகிறது. குழந்தை பெற்றெடுத்த ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுத்த 2 வாரங்களுக்கு பிறகு 2 வாரங்கள் வரை இந்த தாயையும் சேயையும் அவர்கள் தனிமைப்படுத்தி மிக தூய்மையாக வைத்திருக்க முயற்சி செய்வர். கிராமங்களிலே கூட அந்த தாயையும் சேயையும் ஒரு 2 வாரங்களுக்கு தனிமைப்படுத்தி சுத்தபத்தமாக வைத்துக்கொள்ள முயற்சி செய்வர். குழந்தை பிறந்த 7 அல்லது 11வது நாளிலே அந்த கிராமத்தில் இருக்கிற உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த குழந்தையை குளிப்பாட்டி அலங்கரித்து அவளை தொட்டிலிலே இடுவர். தொட்டிலிடுதல் என்பது இந்த சடங்கிற்கு பெயர். அதாவது பாட்டை தொட்டிலிட்டு அவளை தொட்டிலிட்டு அந்த குழந்தையை மகிழ்ச்சியில் ஆழ்த்திய பிறகு அந்த குடும்பத்தில் இருக்கிற பாட்டன் அல்லது பாட்டி அல்லது குடும்பத்திலே அண்மையிலே காலமான ஒரு பெரியவரின் பெயரை அந்த குழந்தைக்கு பெயராக வைக்கின்ற பழக்கம் இன்றைக்கும் இருந்து வருகிறது என்று சொல்லலாம். சில நேரங்களிலே கடவுளுடைய பெயரை கூட அந்த குழந்தைக்கு இடுவது உண்டு. எருக்காலான ஒரு கயிற்றை குழந்தையினுடைய இடுப்பிலே அணிவிப்பதும், நாய் உருவம் பொதித்த ஒரு செப்பு நாணயத்தையோ அல்லது பிறை உருவமுள்ள ஒரு செப்பு நாணயத்தையோ அல்லது மந்திர சக்தி படைத்த ஒரு தாயத்தையோ தொப்புளில் இருந்து வெட்டிய ஒரு சிறு பகுதியையோ அதனுள்ளே வைத்து குழந்தைக்கு அணிவிக்கின்ற பழக்கம் சில சாதி பிரிவுகளிலே இருந்து வருகிறது என்று சொல்லலாம். சிவப்பு வெள்ளை கண்ணாடி மணிகள் கோர்த்த மாலையை அல்லது மந்தரித்த கருப்பு கயிற்றை குழந்தையினுடைய கழுத்திலே அந்த நேரத்திலே தொட்டிலில் இடுகின்ற அந்த நேரத்திலே அணிவிப்பது பழக்கமாக இருந்து வருகிறது. தமிழகத்தில் வாழ்கின்ற அந்த கிறிஸ்தவ இனத்தை சார்ந்த மக்கள் குழந்தை பிறந்த 7ஆம் நாளிலே முடிந்தவரை ஒரு ஞாயிற்றுக்கிழமையிலே அந்த குழந்தையை தேவாலயத்திற்கு கொண்டு வந்து ஆலயத்தில் இருக்கிற அந்த பாதிரியாரிடம் ஜபம் செய்து கொண்டு அழைத்து செல்லுகின்ற பழக்கம் அக்காலம் முதலே கிராமங்களிலே இருந்து வந்ததை நம்மால் அறியலாம். இப்பொழுதும் அந்த பழக்கம் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஓராண்டிற்குள்ளாக ஒரு ஏற்ற நேரத்திலே அந்த குழந்தையை பெற்றோர்களும் அந்த குடும்பத்தில் இருக்கிற முதியவர்களும் குழந்தையை ஆலயத்திற்கு கொண்டு வந்து அவளுக்கு பெயர் வைக்கின்ற ஒரு சடங்கு உண்டு. அதை கிறிஸ்தவர்கள் ஞானஸ்தானம் என்று சொல்லுகிறார்கள். அப்படி குழந்தைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கின்ற பொழுது குடும்பத்தில் இருக்கிற மூத்தவர்கள் ஞான பெற்றோர்களாக இருந்து அந்த சடங்கினை நடத்தி வைக்கின்ற ஒரு பழக்கம் இருந்து வருகிறது. அந்த பெயர் வைக்கின்ற பொழுது, அந்த ஞானஸ்தானம் வைக்கின்ற பொழுது அதை அந்த ஆலயத்தை சார்ந்த பாதிரியார் ஒரு சான்றிதழை, ஞானஸ்தான சான்றிதழ் என்று சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை தருவார்கள். அந்த சான்றிதழிலே இந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் பெயர்கள் பதியப்பட்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த ஞான பெற்றோருடைய பெயர்களும் பதியப்பட்டு இன்று வரை வழங்கி வருவதை நம்மால் காண முடிகிறது. பழனி மலையிலே வாழ்கின்ற முதுவர் என்ற ஒரு இனத்தை சார்ந்தவர் குழந்தை பிறந்த மூன்றாம் நாளிலேயே தாயையும் சேயையும் ஆற்றிலோ அல்லது ஆற்று நீரிலேயோ குளிப்பாட்டுகின்ற ஒரு பழக்கம் இன்று வரை இருந்து வருகிறதை நம்மால் காண முடிகிறது. பிறந்த குழந்தை சற்று வளர்ந்த பிறகு அந்த குழந்தைக்கு செய்கின்ற முக்கியமான சடங்குகளிலே ஒன்று காது குத்துவது என்பது. காது குத்துவதும் முடி இறக்குவதும் ஒரு இன்றியமையாத சடங்காக கடைபிடிக்கப்படுகிறது. தலைமுடியை சிரைத்து குழந்தையை குளிப்பாட்டி அவளுக்கு புத்தாடை அணிவித்து காதிலே துளை போட்டு கடுக்கன் அணிவர். ஒரு சிறிய கம்பல் இன்றைக்கு அந்த தாய் மாமனுடைய மடியிலே வைத்து அந்த சடங்கினை செய்கிற பழக்கம் இன்றைக்கு உண்டு. இந்த விழாவிற்கு உறவினர்கள் திரளாக கூடி வருவர். இதன் பிறகு அந்த குழந்தைக்கு கோவணம் அல்லது கால் சட்டை போன்ற சிறு உடைகளை அணிகின்ற பழக்கம் அன்று முதல் தொடங்கும் என்று சொல்லப்படுகிறது. சில பிரிவு மக்களிடையே வெள்ளி அல்லது தங்க தகட்டிலே, வெள்ளி அல்லது தங்க தகட்டை இலை வடிவத்திலே உண்டாக்கி குழந்தைகளுடைய இடுப்பிலே அணிவித்து அந்த ஆண் குறியையும் பெண் குறியையும் பிறர் கண்ணிலே படாதவாறு மறைப்பதற்காக இந்த கயிற்றை இடுப்பிலே கட்டுகின்ற பழக்கமும் கிராமத்திலே இன்று வரை இருந்து வருகிறது என்று சொல்லலாம். இவ்வாறு வளர்கின்ற குழந்தை படிப்படியே வளர்ந்து பெரியவளாகி பூப்பு எய்துகின்ற ஒரு சூழ்நிலைக்கு அவர்கள் வந்து சேருவார்கள். இதுவரை இந்த பதிவினை நான் முடிக்கிறேன். பூப்பெய்தல் என்ற அந்த சடங்கினை நாம் மற்றொரு பதிவிலே உங்களுக்கு தெளிவாக உங்கள் முன் வைக்கலாம் என்று நான் விரும்புகிறேன். இப்பொழுது அந்த குழந்தை பிறப்பு, அதன் பிறகு அந்த குழந்தைக்கு செய்யப்படுகின்ற சில சடங்குகள், அந்த பெண்ணுக்கு செய்கின்ற அந்த சீமந்தம், ஆடிக்கு அழைத்தல், தொட்டிலிடுதல், காது குத்துதல், முடி இறக்குதல் போன்ற ஒரு சில சடங்குகளை மட்டும் நான் இந்த பதிவிலே உங்கள் முன் வைத்திருக்கிறேன். என்று சொன்னால் தொடர்ந்து நாம் சொல்லிக்கொண்டால் பதிவு மிக நீண்டு கொண்டே செல்லும். எனவே இத்துடன் இந்த பதிவை முடித்து அடுத்த பதிவிலே அந்த நாட்டுப்புற மக்களிடையே காணப்பட்ட அல்லது நாட்டுப்புற பாடல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பெண்ணுக்குரிய அந்த சீமந்தம் என்ற செய்தியை அடுத்த பதிவிலே, பூப்பெய்தல் என்ற செய்தியை நாட்டுப்புற பாடல் அடிப்படையிலே உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமேயானால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நான் விடுபட்ட செய்திகளையும் அல்லது நீங்கள் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிற செய்திகளையும் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். மற்றவர்களுக்கு அது பயனுள்ளதாக அமையும். மற்றொரு செய்தியோடு மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.